ஆக்சுவலாக இன்னும் ஓர் இரவுன்னு ஒரு பாட்டு, கற்றல் தமிழ் இல்லை தமிழ் அந்த பாடத்துல இருந்து உள்ள பாட்டு. இது ஒரு மாதிரி நம்மளை இன்னொரு உலகத்துக்கு கூட்டிகிட்டு போகிற பாட்டு. இதை நான் அதிக டைம் கேட்டிருக்கேன். அதிக டைம் மீன்ஸ் வருஷத்தில் டெய்லி எப்படியாவது ஒரு டைம் இல்லை ரெண்டு டைம் கேட்டிருப்பேன். இல்லை ஒரே நாளில் 10 டைம் 20 டைம் கூட நான் கேட்டிருக்கேன். நான் என்னோடய வேலை நான் ட்ராவல் பண்ணுற மாதிரி நிறையா இருக்கும். சம்டைம்ஸ் நான் வேணும்னே ட்ராவல் பண்ணுவேன். ஒரு டைம் நான் ஒடிசா போயிருந்தேன். அங்கே நான் பீப்புள்ஸ் எல்லாம் பார்க்கும்போது இந்த பாட்டு என் மண்டைக்குள்ளேயே ஓடிட்டே இருந்தது. அங்கே நான் சுற்றும் போது I feel it, I am the same kind of guy in this song. ஒரு மாதிரி அது வேற ஒரு உலகத்துக்குள்ளே போய்கிட்டே இருந்தது. இது ஒரு ஆக்சுவலாக இந்த பாட்டு ஒரு கைண்ட் ஆஃப் ட்ரக். இந்த பாட்டில் நிறையா ட்ரக் யூஸ் பண்ணாலும் பட் அந்த பாட்டே ஒரு ட்ரக் தான். இடையில வாய்ஸ் ஓவர்ஸ் அதெல்லாம் வந்து அல்டிமேட் பீக்கில் இருக்கும். நீங்கள் விஷுவல்ஸாக பார்த்தீங்கன்னாலும் அது அதை விட ஒரு மாதிரி அது இன்னொரு உலகத்துக்கு உங்களை கூட்டிகிட்டு போகும்.